ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு தனது இடத்தை உறுதி செய்துள்ளது. அதே நேரத்தில் சூப்பர் 4 சுற்றில் அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்த காரணத்தினால் இலங்கை அணி போட்டியிலிருந்து வெளியேறியுள்ளது. துபாயில் பங்களாதேசுக்கு எதிரான இந்தியாவின் வெற்றியை தொடர்ந்து இலங்கையின் வெளியேற்றம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் விளைவாக இந்தியா 2 வெற்றிகளுடன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. அதே நேரத்தில் இரண்டாவது இறுதிப் போட்டியாளரை தீர்மானிக்கும் அரையிறுதி மோதலில் பங்களாதேசும் பாகிஸ்தானும் இன்று மோத உள்ளன. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றின் நேற்றைய போட்டியில் இந்திய அணி பங்களாதேஷ் அணியை 41 ஓட்டங்களினால் வெற்றி கொண்டது. துபாயில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்பாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 168 ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து 169 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்தாடிய பங்களாதேஷ் அணி 19.3 ஓவர்களில் 127 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவியது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.